உதட்டை கடித்து கொண்டு ஜெகநாதன் மௌனமாக நடந்தார். அடுத்த வாரம் அவங்க பெண் பார்க்க கிராமத்திலிருந்து வருவாங்க. நீங்க ஒப்பு கொண்டு விடுங்க. கையோடு கொண்டு வந்திருக்கிற பணத்தை கொடுத்துட்டு போயிடுற. யோசனை என்ன? வரிசையாக பெண்களை பெற்று வச்சு கொண்டிருக்கிறீங்களே, ஒன்று ஒன்றா ஒப்பேத்த வேண்டாமா? வேப்பிலை அடித்தான் அவன். தலையை சொரிந்து கொண்டார் ஜெகநாதன். நாளைக்கு காலையில 7 மணிக்கு வீட்டுக்கு வாங்க, யோசிக்கலாம். ஏனோ அவர் குரல் தழுதழுத்தது. அன்று இரவு ஜெகநாதனுக்கு உறக்கமே இல்லை. அந்த அறையில் பெயரளவில் ஒரு சிறு ஜன்னல், பக்கத்திலே ஒரு பெரிய கட்டிடம் எழும்பிக் கொண்டிருந்தது. எப்பொழுதாவது மறந்து உள்ளே வீசிவிடும் காற்றுக்கு இப்பொழுது நிரந்தர அடைப்பு. அதனால் அறைக்குள் ஒரே புழுக்கம். அவரது நெஞ்சிக்குள்ளோ அதைவிட பன்மடங்கு புழுக்கம். நாளை பிற்பகல் நானக்ராம் திரும்பி வந்து விடுவார். பணத்தை பேங்கில் கட்டிவிட்டீரா என்று கேட்டதும் என்ன பதில் சொல்வது? 1000 ரூபாயை எப்படி திரட்ட முடியும்? கடையில் தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் எல்லோரிடமும் கடன் வாங்கியாயிற்று. முதலாளியிடம் கூட சில மாதங்களுக்கு முன்னர் 100 ரூபாய் கடன் வாங்கி மாதம் மாதம் 10 ரூபாயாக கொடுத்து கொண்டிருந்தார். குடியிருந்த இடத்திலும் அக்கம் பக்கத்தவர்களிடம் 5ஓ 10ஓ அடிக்கடி வாங்கியாயிற்று. பலருக்கு திருப்பி கொடுக்காது அவர்களை கண்டு பயந்து முகத்தை திருப்பி கொண்டு ஓடும் துர்பாகிய நிலையில் இருந்தார். வீட்டில் விற்க இனி ஒரு துரும்பு கூட கிடையாது. ஐயோ, பணத்துக்கு எங்கே போவேன் என்று வாய்விட்டு அலற வேண்டும் போன்றதொரு ஆவேசம் அவருக்கு. முதலாளி பணத்தில் கை வைத்தது மடத்தனம் என்று தலையை சுவரில் முட்டிக்கொள்ள வேண்டும் போன்ற ஒரு ஆத்திரம். நானக்ரம் நல்லவர், தெரியாமல் செய்துவிட்டேன் என்று காலில் விழலாம் என்றாலோ ஆசாமி விஷயத்தில் கண்டிப்பானவர். பொய் திருட்டு இரண்டையும் விஷமாக வெறுப்பவா. ஒரு சமயம் இப்படித்தான் கடையில் வேலை செய்து வந்த அவருடைய தூரத்து சொந்தக்கார பையன் ரமேஷ் பாபு 200 ரூபாயை கையாடி விட்டான். இப்பொழுது நடப்பது போல் அந்த நிகழ்ச்சி விஸ்வரூபமாய் அவர் மனக்கண் முன் விரிந்து நின்று பயமுறுத்தியது. கொஞ்சமும் இரக்கமின்றி பையனை அங்கிருந்த ஒரு தூணில் கட்டி வைத்து எல்லோர் முன்னிலையிலும் சவுக்கால் வாங்கு வாங்கு என்று வாங்கிவிட்டார். அன்றைக்கே அத்துடன் அவன் வேலைக்கு சீட்டு கிழித்து விட்டார் முதலாளி. 10 வருஷம் உண்மையாக உழைத்தும் அந்த பையனுக்கு போராத காலம். முதுகுத்தோல் உரிய உதையை வாங்கி கொண்டு ஒருவரிடமும் சொல்லிக்கொள்ளாமல் தன் ஊர் பக்கம் போய் சேர்ந்து விட்டான். பட்டை பட்டையாக அந்த வாலிபன் முதுகில் விழுந்திருந்த சிவந்த கோடுகளை பார்த்து குலை நடுங்கி போய்விட்டிருந்தார் அவர். நானக்ராம் நல்லவர், கோபம் வந்தால் கொடும் அரக்கன். ரமேஷ் பாபுவை கட்டி வைத்து அடித்தது போல் அவரை அடிக்க மாட்டார். அப்படி செய்வது தவறு என்று இப்பொழுது புரிந்து கொண்டு விட்டிருக்கும் புத்திசாலி. முதலாளியை கேட்காது பணத்தை எடுத்தது திருட்டு, அதனால் குற்றம். கொஞ்சமும் தயங்காமல் போலீஸை கூப்பிட்டு ஜெகநாதரை அவர்கள் வசம் ஒப்படைத்து விடுவார். திருட்டு பட்டத்துடன் சிறைக்கு போவதை விட பேசாமல் மூட்டை பூச்சி மருந்தை குடித்துவிட்டு, ஐயோ 5 குழந்தைகளை அம்போ என்று தெருவில் விட்டு போனால் அவர்கள் கதி? இப்பொழுது பணத்துக்கு வழி பட்டுக்குன்னு சொன்னானே.
குப்பென்று பூத்து உடல் மீது வழிந்த வியர்வையில் பனியன் நனைந்து தெப்பலாகிவிடவே அவர் எழுந்து உட்கார்ந்தார். அறையின் கதவு பாதி அளவில் திறந்திருந்தது. இரவு முழுவதும் கடைக்குட்டி திலீப் தூங்காது நச்சரித்து அழுது கொண்டிருந்தான். அவனை சமாதானப்படுத்தி கொண்டு அருகே உட்கார்ந்திருந்த அகிலா அப்படியே அந்த பாயின் மீது சாய்ந்து தூங்கிவிட்டாள். நாள் முழுவதும் அயராது உழைத்த உடல் அலுப்பு. கூடத்தில் எரிந்து கொண்டிருந்த 0 what bulb பரப்பிய ஒளியில் அவர் கவனித்தார். ஓரம் கிழிந்த பாயில் அவள் குழந்தையின் கழுத்தை கட்டிக்கொண்டு உறங்கிக் கொண்டிருந்தாள். பாதி உடல் மீது போர்த்தி இருந்த துப்பட்டியில் எத்தனை கிழிசல்! அவள் அருகே மற்ற குழந்தைகள் தரையிலும் கிழிந்த பாயின் ஓரத்திலும் தாறுமாறாக படுத்து உறங்கிக் கொண்டிருந்தனர். அந்த காட்சி செழிப்பாக வளர்ந்து நின்ற தோட்டத்து கீரத்தண்டுகளை பிடுங்கி அறிவு கெட்ட ஒருவன் வெயிலில் வாட வீசி எறிந்து விட்டதைப் போல் பரிதாபமாக இருந்தது. அந்த பச்சிளம் குழந்தைகள் தரித்திரத்தில் உழ நேரிட்டதற்கு தாம் தான் பொறுப்பாளி என்று எண்ணியவுடனே குற்ற உணர்வின் கனம் தாளாது அவரது பெற்ற மனம் பதை பதைத்தது. பாகிரதியை நினைத்து கொண்டார். கட்டுப்படுத்தியும் சமாளிக்க முடியாது கண்களில் நீர் பொங்கி கன்னங்களை நனைத்தது. துண்டை வாயில் அடைத்து கொண்டு நெஞ்சே வெடித்துவிடும் போல் அவர் அழுதார். காலை விடிந்ததும் சூரியனின் ஒளியை கண்டதும் ஸ்நானத்தை முடித்துக்கொண்டு அம்பாள் படத்திற்கு முன் அமர்ந்து தியானத்தில் ஈடுபட்டதும் சூடாக அகிலா கொண்டு வந்து வைத்த காப்பியை உட்கொண்டதும் இரவு அனுபவித்த வேதனைகளின் கணமே தெரியவில்லை. மனதிற்குள்ளே வேறு ஒரு திட்டம் உருவாகி கொண்டிருந்ததனால் ஓரளவு தெம்பு கூட ஏற்பட்டு விட்டிருந்தது. நடையில் காலடி ஓசை கேட்டதும் அவர் நெஞ்சின் துடிப்பு துரிதமாகியது. அகிலா, பட்டுக்கண்ணு சார் வரார், அவருக்கு சூடா திக்கா ஒரு டம்ளர் காஃபி, உரத்த குரலில் உத்தரவிட்டார். பட்டுக்கண்ணு முற்றத்திலே கால் கழுவிக்கொண்டு கையில் பிடித்த பிரீஃப்கேஸுடன் கூடத்திற்கு வந்தான். நாற்காலியில் அமர்ந்து கொண்டான். காபி டம்ளருடன் வந்த அகிலாவை ஏற இறங்க பார்த்தான். குழந்தை முன்ன விட வளர்ந்துடுச்சே, அவங்க கொடுத்து வச்சவங்க தான். சிரித்தபடியே டம்ளரை வாங்கி கொண்டான். அகிலாவுக்கு ஒரே குழப்பம். ஆனாலும் விஷயம் தன்னை பற்றித்தான் என்ற வரைக்கும் ஊகம். கலவரத்துடன் அறைக்குள் சென்று கதவின் பின்னால் நின்றாள். அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை கேட்க மிக்க ஆவல். தாழ்ந்த குரலில் அவர்கள் பேசினார்கள். நடுவில் அகிலா என்று அவள் பெயர் அடிக்கடி கேட்டது. அவளை பற்றி பட்டுக்கண்ணு ஏன் குறிப்பிட வேண்டும்? மெல்ல தலையை நீட்டி எட்டி பார்த்தாள். தம் கையில் இருந்த பிரிஃப்கேஸை பட்டுக்கண்ணு திறந்தார். அதற்குள் கட்டுக்கட்டாக ரூபாய் நோட்டுகள். அவர் ஜெகநாதன் கையில் கட்டுகளை எண்ணி கொடுப்பதை அவள் கவனித்தாள். உள்ளங்காலிலிருந்து உச்சி வரை ஒரு பயங்கர உணர்வு பரவி அவளை நடுநடுங்கச் செய்தது. பட்டுக்கண்ணுடன் அப்பா என்ன வியாபாரம் செய்தார்? பட்டுக்கண்ணுவுக்கு கிராமத்தில் ஒரு துணிக்கடை இருந்தது. அடிக்கடி துணிகளை மொத்த வியாபாரியான நானக்ராமிடம் வாங்க சென்னைக்கு வருவார். தெரிந்த விஷயம். ஒரு சமயம் அப்பா பில்லை குறைத்து போட்டு கொடுத்து அதற்கு ஈடாக லஞ்சம் வாங்கி கொள்கிறாரா?
ஐயோ! அந்த சனிக்கிழமை ஜெகநாதன் பந்தயத்திற்கு போகவில்லை. ஆனால் அதற்காக பதட்டப்படவே இல்லை. கடந்த ஒரு வாரமாக அவர் முகத்திலே அலாதியானதொரு கலை, பேச்சிலே தெம்பு. திலீப்பை எடுத்து மடி மீது வைத்துக்கொண்டு கொஞ்சி விளையாடக்கூட அவருக்கு பொழுது இருந்தது. இதெல்லாம் நல்லதற்கு அறிகுறிகளாக அகிலாவிற்கு புலப்படவில்லை. இந்த அதிசய மாறுதலுக்கு காரணம் என்னவாக இருக்கும் என்றுதான் அவளுக்கு விளங்கவில்லை. சிந்தித்தாள். மண்டை குழம்பு வரை சிந்தித்துக் கொண்டிருந்தாள். சனிக்கிழமை மாலை வெளியே போய்விட்டு வந்த ஜெகநாதன் பை நிறைய ஜாமான்களுடன் வந்தார். நாளைக்கு அவெல்லாம் உன்னை பார்க்க 2 மணிக்கு மேல் வரேன்னு சொன்னான். ராஜமாமி கணவர் சுந்தரம் அவர் வீட்டு நாற்காலிகளை கொடுத்து உதவறேன்னு ஒப்புக்கொண்டிருக்கிறார். ராஜமாமியை கூப்பிட்டு ரவா சுஜியும் வாழைக்காய் பஜ்ஜியும் பண்ணி கொடுக்க சொல். உன் தலைக்கு பூ, வருகிற சுமங்கலிகளுக்கு கொடுக்க பூ, பழம், வெத்திலை பாக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். உள்ளே பெட்டியில் உங்கள் அம்மா புடவை ஏதோ ஒன்று இருக்கிற ஞாபகம், அதை அட்ஜஸ்ட் பண்ணு. அலங்காரம் பண்ணிட்டு தயாராக இரு. வரவா 4 பேருக்கு மேல் இருக்க மாட்டா. என்னத்துக்குப்பா? தொண்டையை அடைத்த துக்கத்தில் திணறினாள் அகிலா. ஜடமே, புரியலையா? உன்னை பெண் பார்க்க திருச்சியிலிருந்து அவ வரா. ஜாதகம் பொருந்தி இருக்கு. லௌகீக விஷயங்களை பேசி முடிச்சாச்சு. சம்பிரதாயத்துக்கு நேரே ஒரு தடவை பார்த்துடலாம்னு வரா. நேத்திக்கே அவெல்லாம் வந்து இங்கே ஒரு பெரிய ஹோட்டலில் தங்கியிருக்கா. கார்த்தால சொல்லி அனுப்பினா. இப்போ புரியுறதா? திடீரென்று ஏற்பட்டதொரு துணிவில் அவள் தந்தையின் முகத்தை நிமிர்ந்து பார்த்தாள். எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம் அப்பா. என்ன சொன்ன? அவெல்லாம் வந்து என்னை ஒன்றும் பார்க்க வேண்டாம். ஜெகநாதன் முகம் கோபத்தில் சிவந்து போயிற்று. காரணம் என்னவோ ஏளனமாகச் சொன்னார். சின்ன குழந்தைகளை விட்டுட்டு நான் கல்யாணம் பண்ணிட்டு போனால் அதுகளை யார் பார்த்துப்பா? கோபுரத்தை பொம்மை தாங்கல. வாயை மூடிக்கிட்டு சொன்னதை செய். எதிர்த்து பேசினால் ஓங்கிய குரலில் அதட்டினார். மறுநாள் பகல் சொன்ன நேரத்திற்கு அவர்கள் பெண் பார்க்க வந்தனர். சுந்தரம் ஜமுக்காலத்தை கூடத்தில் விரித்து தம் வீட்டு நாற்காலிகளை கொண்டு வந்து போட்டு ஒழுங்குபடுத்தி விட்டிருந்தார். அகிலாவுக்கு ராஜா மாமி அலங்காரம் செய்து விட்டிருந்தாள். தன்னுடைய ராக்கோடியை வைத்து அகிலாவின் கூந்தலை இழைய வாரி பின்னி மல்லிகை பூவை அழகாக ராக்கோடியை சுற்றி முடித்து விட்டிருந்தாள். முகத்தில் லேசாக பவுடரை பூசி பொட்டு வைத்து கண்களுக்கு மை தீட்டி விட்டிருந்தாள். தன் சிவப்பு கல் அட்டிகையும் வளையல்களையும் கழற்றி அணிவித்து விட்டிருந்தாள். மாமியின் மாந்தளிர் மேகவண்ண காஞ்சிபுர பட்டு சேலையில் வந்து நின்ற அகிலாவை பார்த்தபோது ராஜமாமி மனதிலே வேதனை கலந்த ஒரு பொறிப்பு. அழகாக வளர்ந்து நிற்கும் இவளை பார்த்து மகிழ பாகிரதிக்கு கொடுத்து வைக்கலையே, அந்த நினைப்பில் நெகிழ்ந்து போனாள். ரவா சொஜியும் வாழைக்காய் பஜ்ஜியும் விரைவில் காலியாகின. நாக்கை சுழற்றி காஃபியை ருசித்த வண்ணம் கடைக்கண்ணால் பெண்ணை காலோடு தலைவரை கவனித்தாள் கங்கம்மாள்.
டம்ளரை வைத்துவிட்டு வாயை துடைத்து கொண்டு லேசாக முறுவலித்தாள். அவர்களை அனுப்பிவிட்டு உள்ளே வந்த ஜெகநாதனுக்கு உற்சாகம் பிடிபடவில்லை. பெண் பிடிச்சிட்டுதாம், முகூர்த்தத்தை சீக்கிரமே வச்சு கொண்டால் தேவலைன்னு சொல்றா. இப்போ எனக்கு நீங்க உதவினது போல கல்யாணத்தின் போதும் உதவி செய்து குழந்தையை ஆசீர்வதிக்கணும். சுந்தரத்தின் கையை பற்றி கொண்டு பரிவோடு பேசினார். கூட அகிலாவின் நெஞ்சு திக் திக் என்று அடித்து கொண்டது. விரைவில் நடக்கவிருக்கும் கல்யாணத்தை நினைத்து மகிழ்ச்சியில் துள்ள வேண்டிய அந்த இளம் மனதில் ஒரு பயங்கர உணர்வு, வயிற்றை பிசைவது போன்ற ஒரு வேதனை. ஏன் ஏன்? சுந்தரம் தன் வீட்டு நாற்காலிகளை எடுத்துச் சென்று விட்டார். ஜமுக்காலத்தை மடித்து உள்ளே வைத்து விட்டு வந்தாள் ராஜமாமி. ஜெகநாதன் பட்டுக்கண்ணுடன் வெளியே போய்விட்டிருந்தார். குழந்தைகள் விளையாடச் சென்றிருந்தனர். பட்டுப்புடவையை களைந்துவிட்டு தனது பழைய வாயில் சேலையை சுற்றி கொண்டு சென்ற அகிலா விசும்பும் சத்தம் கேட்டது. திடுக்கிட்டு போனாள் ராஜமாமி. என்னம்மா, ஏன் அழற? பரிவுடன் விசாரித்து கொண்டு உள்ளே வந்தாள். அவள் கடன் கொடுத்து உதவிய நகைகள் முக்காலி மீது வைக்கப்பட்டிருந்தன. ராக்கோடியை சுற்றிலும் சூட்டியிருந்த பூச்சரம் மூலையில் கிடந்தது. அவிழ்ந்து தொங்கிய கூந்தலை அவசரமாக பின்னலிட்டு கொண்டிருந்தாள் அகிலா. அவளது கண்களிலிருந்து வழிந்தது கண்ணீர். ராஜத்திற்கு தாங்க முடியாத திகைப்பு. அசடு, கல்யாணம்னா இப்படியே அழுவா? மாப்பிள்ளை ஜோராகத்தானே இருந்தா? மாமி, எனக்கு இந்த கல்யாணம் கொஞ்சம் கூட பிடிக்கலை. திடீரென்று அவள் அருகில் வந்து அவள் கழுத்தை கட்டிக்கொண்டு அகிலா குமுறி குமுறி அழுதாள். ஏமா பிடிக்கல? கிராமத்து மனுஷா, மாப்பிள்ளைக்கு படிப்பு கிடையாது. அந்த அம்மாவை பார்த்தா எனக்கு பயமாக இருக்கு. என் மனசுக்கு பிடிக்கல மாமி. அப்பா என்னை வற்புறுத்தி அந்த இடத்துல கொண்டு தள்ளுறாருன்னு என் மனசு துடிக்கிறது. எங்க அம்மா மட்டும் உசுரோட இருந்து, அவள் விம்மினாள். ராஜத்தின் கண்களும் கலங்கின. அகிலா, உனக்கு என்னை பத்தி ரொம்ப தெரியாது. சொன்னா ஆச்சரியப்படுவ. என் கணவருக்கு கொஞ்சம் கால் ஊனம்ங்கிறது உனக்கு கூட தெரியும். பெண் பார்க்க வந்தபோது எனக்கு அவரை பிடிக்கல. மாப்பிள்ளைக்கு கால் நொண்டி எனக்கு வேண்டாம்னு ஒரு நாள் முழுவதும் பிழிய பிழிய அழுதேன். எங்கள் அப்பா பிடிவாதமாக கல்யாணம் பண்ணி கொடுத்தார். இப்போ எனக்கு என்ன குறை? கால் கொஞ்சம் ஊனமே தவிர என் ஆத்துக்காரர் குணத்தில் பத்திரமாத்து தங்கம். குழந்தை இல்லைன்னு நானாவது அழுத்துக்கிறது உண்டு. அவர் வாயை திறக்க மாட்டார். நீ கண்ணா பின்னா புத்தகங்களை கதைகளை நிறைய படிக்கிற. அதில் வர்றாப்புல அழகான வாலிபன் ஹாயின்னு கூப்பிண்டு கண்டதும் காதல் கொண்டு பூமாலையை தூக்கிண்டு வந்துடுவானா? நம்ம ஜாதியில் கல்யாணம் எத்தனை பெரிய பிரச்சனை. ஏதோ சோத்துக்கும் துணிக்கும் கஷ்டமில்லாத இடம். அதை நினைச்சு பார். மாமி, கிராமத்துல அவ ஹோட்டல் வச்சு நடத்துறா. என்ன தப்பு? பட்டணத்துல 5 ஸ்டார் ஹோட்டல் வச்சு நடத்தினா ரொம்ப உசத்தி. கிராமத்துல சின்ன காபி கிளப் வச்சு வாழ்ந்தா தப்பா? பைத்தியம். மாப்பிள்ளையை பார்த்தா மூஞ்சில அசடு வழிகிறது. ரொம்ப புத்திசாலியான புருஷன் ஆபத்தானவன். என் பக்கம் பரிந்து பேசி எப்படியாவது இந்த கல்யாணத்தை நீங்க நிறுத்த மாட்டேல மாமி?
அசடே, கல்யாணம் ஆயிரம் காலத்து பயிர், அதை அழிக்கிறது மகா பாவம். பாடுபட்டு உன் வாழ்க்கையில நாங்க ஒரு விளக்கை ஏற்றி வைக்க பார்க்கிறோம். அபசகுணம் போல் அதை அணைக்க சொல்றியே. கண்களை தொடச்சிக்கோ, போய் வீட்டு வேலையை கவனி. எனக்கும் காரியங்கள் இருக்கு. அவள் சமாதானம் சொல்லிவிட்டு தன் நகைகளை எடுத்துக்கொண்டு போய்விட்டாள். அப்பாவிடம் சொல்லி பார்த்தாள். அவர் கேட்கவில்லை. மாமா ராமுவிடம் கேட்டு பார்த்தாள். சற்றென்று முகத்தை துடைத்து சீர்படுத்தி கொண்டாள். வீட்டை பூட்டிக் கொண்டு விடுவிடுவென்று வெளியே நடந்தாள். மஞ்சள் வெயில் மயங்கி கொண்டு வந்த நேரம். ராமு வேலைகளை முடித்துவிட்டு குளித்து முடித்து சுத்தமாக உடுத்தி கொண்டு வெளியே செல்ல ஆயத்தமாகி கொண்டிருந்தான். அகிலாவை கண்டதும் அவனுக்கு தாங்க முடியாத எரிச்சல். இருட்டும் நேரத்தில் இந்த பெண்ணுக்கு இங்கே என்ன வேலை? கோபத்துடன் வேகமாக வந்தான். எங்கே வந்த? உறுத்து பார்த்தான் அவளை. மாமா, எனக்கு கல்யாணம் பண்ண அப்பா நிச்சயித்து விட்டார். துக்கம் தொண்டையை அடைக்க கண்களில் நீர் பொங்க அவள் தடுமாறினாள். ரொம்ப சந்தோஷம். ஓ என்று அழ வேண்டும் போல் குமுறிய துக்கத்தை அடக்கி கொண்டாள். புடவை தலைப்பை முறுக்கி கொண்டு தரையை பார்த்தபடி சொன்னாள். எனக்கு அந்த இடம் பிடிக்கவில்லை. உன் அப்பா பார்த்து செய்கிற காரியத்தில் நான் எப்படி தலையிட முடியும்? மாமாவா லட்சணமா நான் வந்து கல்யாணத்தின் போது சீர் எடுத்து சிறப்பாக பண்ணிடுறேன். மாமா, தழுதழுத்தது அவள் குரல். குழந்தையிலிருந்து ஒரே வீட்டில் வளர்ந்து பழகினோம். ஆபத்து சமயமெல்லாம் ஓடி வந்து உதவுகிற உங்களை தெய்வமாக நினைச்சு மனசுல ஒரு பக்தி ஏற்பட்டிருந்தது. அந்த பக்தி இப்போ உங்க மேல அன்பாக மாறிவிட்டிருக்கு. இது உங்களுக்கு புரியலையா? மௌனமாக ஓலமிட்டு அழுதது அவள் உள்ளம். மாமா, அம்மா உசுரோடு இருந்தா என்று திணறினாள். அம்மா இருந்தாலும் இல்லாட்டாலும் இந்த மாமா உனக்கு எந்த குறையும் வைக்க மாட்டான். என்னை நம்பு. நாழியாச்சு, முதலாளி வந்துட்டார். பார்த்தா நன்னா இருக்காது, புறப்படு. வேகமாக அவன் உள்ளே போய்விட்டான். கண்களை நீர் மறைக்க அவள் மெல்ல வீட்டை நோக்கி நடந்தாள். இதயமே சுக்குள் சுக்கலாகிவிட்டது போன்ற துக்கம். அவளை யாருமே புரிந்து கொள்ள மறுக்கிறார்களே. கல்யாணம் வேண்டாம் என்றால் அப்பா பிடிவாதமாக வற்புறுத்துகிறார். அவளது மென்மையான உணர்வுகளை புரிந்து கொள்ள மறுக்கிறார். உண்ண உணவும் உடுக்க துணியும் மட்டும் கிடைத்தால் போதாது. மனதிலே நிறைவு வேண்டுமென்றால் ராஜமாமிக்கு கூட புரியவில்லை. இந்த கல்யாணம் என் வாழ்க்கையிலே நிகழப்போகும் பெரிய விபத்து. இதிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று எப்படியெல்லாமோ சொல்லி பார்க்கிறாள். மாமா புரிந்து கொள்ளாது மரமாக நிற்கிறார். மனசுக்கு பிடிக்காத அந்த கல்யாணத்திலிருந்து, அந்த பெரிய விபத்திலிருந்து அவளை காக்க இனி யார் இருக்கிறார்கள்? 2 தினங்களுக்கு பின்னர் அன்று காலை புறப்படும் போதே சண்முகத்தேவர் மிகவும் சந்தோஷமாகத்தான் கிளம்பியிருந்தார்.
2 தினங்களுக்கு பின்னர் அன்று காலை புறப்படும் போதே சண்முகத்தேவர் மிகவும் சந்தோஷமாக தான் கிளம்பியிருந்தார். தமது அம்பாசிடரை தாமே ஓட்டிக்கொண்டு தேவர் ஆட்டோமொபைல்ஸ் என்னும் தமது ஒர்க் ஷாப்பிற்கு வந்தார். சுற்றிலும் மதில் சுவர் வாயிலை அடைத்த தகரக்கதவுகள். 10 கிரவுண்ட் பூமிக்குள் மாமரங்களும் வேப்ப மரங்களும் அடர்ந்து வளர்ந்து நின்று குளிர்ச்சி அளித்து கொண்டிருந்த இடம்தான் தேவர் ஆட்டோமொபைல்ஸ். பின்பக்கத்து காம்பவுண்ட் சுவரை ஒட்டியிருந்ததுதான் ஆபீஸ் அறை. பக்கத்தில் இருந்த சிறு அறையை ராமு வசிக்க கொடுத்து விட்டிருந்தார். ஒரு மூலையில் இருந்த சிறிய வீடு போன்ற அமைப்பில்தான் இந்த காவலாளி குடியிருந்தான். எல்லோருக்கும் பொதுவாக உபயோகத்திற்கு குளியலறை, தண்ணீர் குழாய் எல்லாம் இருந்தன. அடிமட்டத்திலிருந்து முன்னேறியவர் தேவர். அதை மறக்கக்கூடாது என்ற பிடிவாதம். வந்ததும் முதலில் தமது வெள்ளை ஜிப்பாவையும் வேட்டியையும் களைந்துவிட்டு கம்பெனி உபயோகத்திற்கு வைத்திருக்கும் காக்கி சீருடையை அணிந்து கொண்டு தலையில் காக்கி குள்ளாயை மாட்டிக்கொண்டு கிளம்பி விடுவார். எந்த நாட்டில் செய்த காரானால் என்ன, என்ன மாடலாகத்தான் இருக்கட்டுமே, அக்குவேறு ஆணிவேராக பிரித்து கனப்பொழுதிலே கூட்டி சீர்பார்த்து ஒழுங்கு செய்துவிடும் தனித்திறமை தன் ரத்தத்திலே பிறந்து விட்டிருக்கிறது என்றதொரு பெருமை அவருக்கு. ஸ்பேனரும் கையுமாக காக்கிச் சீருடையில் மேலும் கீழும் வேலை செய்யும் ஆட்களை மேற்பார்வையிட்டு வரும் அவரை கண்டால் அங்குள்ளவர்களுக்கு மிக்க அச்சம். கோபம் வந்தால் மனிதன் எக்கச்சக்கமாக கத்திவிடுவார். குளிர்ந்து போனால் பச்சை பிள்ளை போல் கபடமற்ற வெள்ளை உள்ளம், பிறர் துன்பம் காண சகிக்காத பெருங்குணம். வீட்டிலும் ரோட்டிலும் வேலையிலும் அவருக்கு சதா நினைப்பு அந்த முருகன் மீதுதான். ஆட்களின் பெயர் மறந்துவிட்டால் அவர் டேய் உன்னைத்தானே முருகா, இப்படி வா முருகா என்று செல்லமாக அழைத்து ஆணையிடுவார். காரை அருகில் இருந்த வேப்ப மரத்தடியில் நிறுத்திவிட்டு ஆபீஸ் பக்கம் விரைந்தார். அவருக்கு அன்று மிகவும் சந்தோஷமானதொரு மனநிலை. முதல் நாள் மாலை பல நாட்களாக இழுத்தடித்து கொண்டிருந்த அந்த வாடிக்கைக்காரரிடமிருந்து அந்த பெரிய செக் தபாலில் வீட்டிற்கு வந்து விட்டிருந்தது. கிடைக்காது என்று உதறிவிட்டு மறந்து போயிருந்த பணம் புதையல் போல் 3800 ரூபாய்க்கு செக்காக வந்தபோது அவருக்கு தாங்கோனா மகிழ்ச்சி. காலை பூஜையின் போது முருகன் திருவுருவத்தின் பாதங்களில் அதை வைத்து எடுத்து கண்களில் ஒற்றிக்கொண்டு பின்னர் பையில் போட்டுக்கொண்டு கிளம்பியிருந்தார். எல்லாம் அவன் கொடுப்பது என்று தீவிரமான நம்பிக்கை. ஒரு சிறு தகரப்பெட்டியில் சில ஜாமான்களுடன் ஆரம்பித்த தொழில் இப்பொழுது நகரத்தில் உள்ள பெரிய புள்ளிகளின் வெளிநாட்டுக்காரெல்லாம் கியூ வரிசையில் தேவர் ஆட்டோமொபைல்ஸில் சர்வீஸுக்காக சில்லறை ரிப்பேருக்கு காத்திருக்க வேண்டிய அளவு தொழில் பெருகிவிட்டிருந்தது. அவர் கீழ் பல ஆட்கள், அடையாறில் பங்களா, ஆசையுடன் மாமன் என்று அவர் கையை பிடித்த மகராசியின் கழுத்திலே வைர அட்டிகை. ஏராளமாக பணம் குவிந்து கொண்டு போயிற்று. அத்துடன் அந்த முருகன் மீது அவர் கொண்டிருந்த பக்தியும் தாராளமாக புரண்டு ஓடும் பெரும் நதி போல் பெருகி கொண்டுதான் போயிற்று.
காந்திமதி அவர் மனைவி. காலையில் அவருக்கு பிடித்த இடியாப்பத்தை காப்பியுடன் பரிமாறினாள். தேங்காய் பூ தூவி பாலும் சர்க்கரையும் போட்டு பக்குவமாக அவள் இலையில் வைத்த இடியாப்பம் அவர் வாயில் போடும் முன் கரைந்தது. அதன் ருசி. வயிறு குளிர்ந்து மனம் குளிர்ந்து அவர் புறப்பட்டு வந்திருந்தார். இத்தனை மாந்தருக்கும் ஒரே கோயில் போதாது. சத்திய திருநாயகா முருகா, சத்திய திருநாயகா முருகா, சிந்து பைரவியில் அமர்க்களமாக அமைந்த அவருக்கு பிடித்த பாட்டை பாடிக்கொண்டே ஆபீஸ் கதவை திறந்தார். உடையை மாற்றிக்கொண்டார். ஜன்னல் கதவுகளை திறந்து விட்டார். புன்னகைத்த வண்ணம் அபயஹஸ்தம் அருளி நின்ற அவரது குலதெய்வத்தின் படத்திற்கு ஒரு ஊதுபத்தியை ஏற்றி வைத்து கும்பிட்டார். மறுபடியும் அடிக்குரலில் அதே அடியை முணுமுணுத்து கொண்டு ஸ்பேனரை கையில் தூக்கி கொண்டு திரும்பினார். அதற்குள் ஆபீஸிற்கு வெளியே இருந்த போன் அலறியது. பென்ஸ் கார் அடியில் கிடந்த தொழிலாளி ஒருவன் எழுந்து வந்து போனை எடுத்தான். ஐயா, போன் உங்களுக்கு. குரல் கொடுத்துவிட்டு மறுபடியும் கார் அடியில் படுத்து கொண்டு விட்டான். தேவர் சாரா, என்னையா ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க? கார்பரேட்டரையே தொடலையா? கார் கிளம்ப மாட்டேன்னு சண்டி பண்ணுதே. வாடிக்கைக்காரரின் எரிச்சலான குரல் மறுபக்கத்திலே அவர் காதை கிழித்தது. யாரது? கோழி மார்க் சோப் குணசேகரனா? நல்லாத்தான் கவனிச்சோம். ஏனோ தானோன்னு கொடுத்துருவோமா? உங்களுக்கு எங்களை பற்றி தெரியாதா? என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க? ஆமாம், இப்போ எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் ஷாப்புக்கு கொஞ்சம் தொலைவில் நடு வீதியில் காரை தள்ளிக்கிட்டு திண்டாடிக்கிட்டு நிற்கிறோம். வேண்டாம், நான் நம்ம ஆட்களை அனுப்புகிறேன். அவங்க காரை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நீங்கள் என் அம்பாசிடரை எடுத்துட்டு கடைக்கு நேரத்துக்கு போய் சேருங்க. அரை மணியில் காரை சரி செய்து நானே ஓட்டி கொண்டு வரேன். சரிதானா? சற்று முன் குடிகொண்டிருந்த மகிழ்ச்சியெல்லாம் மறைந்து போக ஆத்திரம் வெறுப்பாய் பற்றி வர தேவர் திம் திம் என்று குதித்தார். ராமு, மட சாம்பராணி, வாடா இங்கே. சீருடையின் மீது திட்டு திட்டாக கார் கிரீஸ் லேசாக இத்துடன் முகவாய்க்கட்டை மீது போச்சு. கையில் ஸ்பேனருடன் நெற்றி மீது சுருண்டு விழுந்த கிராப்பை நிமிர்ந்து தலையை அசைத்து சீராக்கி கொண்டு வாலியன் கார் ஒன்றினை அப்படியே திறந்த நிலையில் விட்டுவிட்டு ஓடி வந்தான் ராமு. அவன் முகத்தை பார்த்ததுமே தேவருக்கு திக்கென்று இருந்தது. பேய் அறைந்துவிட்ட தோற்றம். 10 நாள் காய்ச்சலிலிருந்து எழுந்தவனை போன்ற முகச்சோர்வு. அந்த கார்பரேட்டரை கவனிக்கவில்லையா? கோழி மார்க் சோப்புக்காரன் கண்டபடி கத்துறான். இத்தனை நாளும் நல்ல பேர் எடுத்துட்டு இப்ப திடீர்னு காலங்கார்த்தால அவங்கிட்ட பேச்சு கேட்குறாப்புல ஏன் அப்படி அலட்சியம் உனக்கு? ஆமா, நானும் பார்த்துக்கிட்டே வரேன். நேத்திக்கு முடிச்சிருக்க வேண்டிய அந்த வாலியன்ட்ட இன்னும் வச்சு நோண்டிக்கிட்டு இருக்க. என்னடா உனக்கு வந்துடுச்சு? இறைந்து பேசிக்கொண்டே போனவர் அவனது முகத்தை பார்த்தார். தேவருக்கு குழந்தைகள் கிடையாது. ராமு அரை டிராயர் போட்ட பையனாக இருக்கையில் அவரிடம் வேலைக்கு அமர்ந்தவன். இன்று வாட்ட சாட்டமான மனிதனாக வளர்ந்து நின்றாலும் அவருக்கு அவன் எப்பொழுதும் ஒரு சின்ன பையன் என்ற நினைப்பு. சீருடை பையில் இருந்த தமது கைக்குட்டையை எடுத்து முகத்தில் பூத்த வியர்வையை ஒத்தி கொண்டார். ராமு ஒரு வகையில் அனாதை என்று அவன் மீது அவருக்கு ஒரு தனிப்பட்ட இரக்கம்.
நம்பிக்கைக்கு உகந்த நாணயமான ஆளை இந்த உலகம் முழுவதிலும் தேடினாலும் ராமுவை போல் கிடைக்க மாட்டான் என்ற அசையாத ஒரு நம்பிக்கையும் அவன் மீது உண்டு. காலையில் முதல் முதலாக அவனை கூப்பிட்டு கடாபுடா என்று கத்திவிட்டோமே என்ற குற்ற உணர்வில் அவர் வயிறு புரண்டது. டேய் ராமு, காப்பி சாப்பிட்டியா? கவலையுடன் தாழ்ந்த குரலில் விசாரித்தார். தலையை ஆட்டினான் அவன். தேவருக்கு மிக்க வேதனையாக இருந்தது. பட்டினியும் பசியுமாக ஆட்கள் வேலை செய்வதை அவர் விரும்புவதே இல்லை. எல்லாம் இந்த ஒரு ஜான் வயிற்றுக்குத்தானே இம்மா பாடுபடுறோம். உன்னை யார் பட்டினியா வேலை துவங்க சொன்னாங்க? ஆமா, இங்கே என் பின்னால் வா. ஆஃபீஸ் அறைக்கு அழைத்துச் சென்றார். பெத்தவன் நாட்டமா கேட்கிறேன், உண்மையை சொல். 2 நாளா ஏன் ஒரு மாதிரியா இருக்க? கீழ் உதட்டை கடித்து கொண்டான் ராமு. ஒன்றுமில்லை, என் அக்கா மகளுக்கு கல்யாணம். பூ, சீர் எடுக்கணுமே, பணத்துக்கு எங்கே போவோம்னு கவலை. ஆமா, முந்தா நாள் சாயங்காலம் அந்த பெண் கூட இங்கே வந்து நின்று உங்ககிட்ட பேசிட்டு இருந்துச்சே, அதுக்கா கல்யாணம்? பற்களை காட்டி பரவசமாக சிரித்தார் அவர் உரத்த குரலில். பிடிக்காத இடத்துல என் அக்கா புருஷன் அதை கட்டி கொடுக்கிறார். சொல்லி முடிப்பதற்குள் ராமு வார்த்தைகளுக்கு தடுமாறினான். அவன் கண்கள் கலங்குவதை கவனித்த தேவர் மனதும் கலங்கியது. ஏண்டா முட்டாள், நீ கோட்டை விட்டுட்டே. முறை பொண்ணு, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தா உன் அக்கா புருஷனை நான் பேசி வளைச்சு போட்டிருப்பேனே என்றவாறு மேஜை இழுப்பறையை திறந்தார். 10 ரூபாய் நோட்டொன்றை எடுத்தார். போய் முகத்தை கழுவிக்கிட்டு நம்ம பக்கத்து ஐயர் ஹோட்டலில் இட்லி காப்பி சாப்பிட்டுட்டு இந்த ஃப்ளாஸ்கில் சூடாக எனக்கு ஒரு டம்ளர் காப்பியை வாங்கி ஊற்றி எடுத்துக்கிட்டு வா, உத்தரவிட்டார். கண்களில் திரண்டு வந்த கண்ணீரை சமாளித்தான் ராமு. நெஞ்சை அடைத்த துன்பத்தை விழுங்கிக் கொண்டு அந்த சீருடையிலேயே வெளியே கிளம்பினான். அன்று மாலை காய்கறி வாங்க புறப்பட்டிருந்தாள் ராஜமாமி. யாரோ கைத்தட்டி அழைப்பதை உணர்ந்து திடுக்கிட்டு நின்றாள். உங்களிடம் கொஞ்சம் பேச வேண்டும் சொல்லிக்கொண்டே அருகில் வந்து நின்ற ராமுவை பார்த்து அவள் திகைத்து போய்விட்டாள். இந்த பையனுக்கு உடம்புக்கு என்ன? அவளுக்கு மிக்க வியப்பு. மாமி, கல்யாணம் நிச்சயமாகிவிட்டது. சந்தோஷம். எங்க அத்திம்பேர் குணம் உங்களுக்கெல்லாம் தெரியுமே. சுத்த முரட்டு மனுஷன். நான் வேலை செய்கிற தேவர் ஆட்டோமொபைல்ஸுக்கு கல்யாண கடுதாசியை தபாலில் அனுப்பியிருக்கிறார். அத்தனை திமிர். போகட்டும், அவருக்கு மரியாதை தெரியலனா நான் என் அக்காவின் மதிப்பை குலைக்க விரும்பலை. அடிநாளிலே அவள் எனக்கு ரொம்ப செஞ்சிருக்கா. அதை மறக்க என்னால் முடியல. இந்த கவரில் 1001 ரூபாய் வச்சிருக்கிறேன். என் முதலாளி கடன் கொடுத்து உதவினார். எனக்கு பந்ததி தெரியாது. மாமாசிருக்கு என்னென்ன வாங்கணுமோ அதெல்லாம் இதை வச்சுண்டு வாங்கிடுங்கோ. அகிலாவுக்கு நெளிமோதிரம்னா ரொம்ப ஆசை. வாங்கிக்கிறத கொஞ்சம் காத்திரமா வாங்கிடுங்கோ. கண்ணூஞ்சல் புடவை அவளுக்கு பிடிச்சதா பார்த்து வாங்கிடுங்கோ. அக்கா இல்லை, அதனால அத்திம்பேருக்கு என் சார்பில் வேட்டி, அங்கவஸ்திரம் இன்னும் என்னென்ன வாங்கணுமோ குறை வைக்காதீங்க. பணம் போதாட்டா சொல்லுங்க.
அகிலா பந்தலிலேயே அவ முன்னாலேயே அவமானப்படாம மாமா சீர் சிறப்பா இருக்கட்டும் சொல்லும் போதே அவன் தொண்டையை துக்கம் அடைத்தது. ராஜம் அவன் கொடுத்த காகித உரையை கையில் வாங்கி கொண்டாள். ராமு, எனக்கு கூட இப்பத்தான் காலம் தாழ்த்ததுக்கப்புறம் யோசனை வர்றது. எங்காத்து மாமாவை விட்டு உன் அத்திம்பேரிடம் சொல்ல சொல்லி அந்த அகிலாவை உனக்கே கொடுக்கும்படி பண்ணியிருக்கலாம். குழந்தை எங்களையெல்லாம் விட்டுட்டு எங்கேயோ ஒரு பட்டிக்காட்டுக்கு போக போறாளேன்னு நினைச்சா வயத்த சங்கடம் பண்றது. யாருக்கு யாருன்னு எழுதி வச்சிருக்கானோ அந்த பிரம்மா, அதுதானே நடக்கும் என்றாள். ராமு பேசவில்லை. பிரம்மை பிடித்தவன் போல் நின்றான். பின்னால் விழிப்புற்று ரொம்ப thanks மாமி கூறிவிட்டு அப்பால் நகர்ந்தான். ரங்கம்மா சத்திரம் காற்றோட்டமில்லா குகை நகரத்திலே நூற்றுக்கணக்கான கல்யாண மண்டபங்கள் பல வசதிகளுடன் கட்டப்பட்ட பின்னர் அந்த சத்திரத்துக்கு கிராக்கி குறைந்து விட்டது. கல்யாண சீசன் மும்முரத்தில் கூட அதை சீண்டுவார் அதிகம் இல்லை. ஜெகநாதன் வீட்டுக்கு அருகில் இருந்த அதை குறைந்த தொகைக்கு வாடகைக்கு பிடித்திருந்தார். விடியற்காலை முகூர்த்தம். கூட்டமும் அதிகம் இருக்கவில்லை. இரண்டு வீட்டவர்களை சேர்ந்தவர்கள், நண்பர்கள் எல்லோரும் சேர்ந்தே 100க்கும் மேற்பட்டவர்கள் இருக்கவில்லை. தாலி கட்டியதும் சாப்பாடு, உடனே சம்பந்திகளின் புறப்பாடு. கையோடு பெண்ணை அழைத்துச் செல்ல டூரிஸ்ட் டாக்ஸிகள் இரண்டுடன் அவர்கள் தயாராக வந்திருந்தனர். மாமாவின் பரிசான ஊதா வண்ண காஞ்சிபுரம் பட்டுப்புடவையை அவள் உடுத்தியிருந்தாள். அழுது முகம் வீங்கியிருந்த போதிலும் கல்யாண பெண் என்ற அந்த கலை. அகிலா பார்க்க உண்மையில் மிகவும் அழகாகவே இருந்தாள். திலீப் திகிலுடன் அக்காவின் புடவை தலைப்பை பிடித்து கொண்டு நின்றான். வாரி எடுத்து அவனை அணைத்து கொண்ட அகிலாவுக்கு நெஞ்சே வெடித்துவிடும் போன்ற துக்கம். ராஜமாமி, கொஞ்ச நாளைக்கு திலீப்பை உங்க பக்கத்திலே போட்டுண்டு ராத்திரி வேளைகளிலே தூங்குங்கோ. அம்மாவுக்கு அப்புறம் அவன் என் கழுத்தைத்தான் கட்டிண்டு தூங்குவான். பாவம் குழந்தை, திணறினாள் அவள். சித்ரா அக்காளை கட்டி கொண்டாள். பள்ளிக்கூடத்திலிருந்து வந்தா இனிமேல யார் எனக்கு டிஃபன் கொடுப்பா? யார் தலைவாரி விடுவா? யார்? பேச முடியாது அழுதாள். கௌசிக்கு கூச்ச சுபாவம். அகிலா இனி தங்களுடன் அருகில் இருக்க மாட்டாள், புருஷன் வீட்டிற்கு போகிறாள் என்று புரிந்ததில் ஏற்பட்ட திகிலும் துயரத்திலும் அவன் ஊமையாகி ஒரு மூலையில் நின்று கொண்டிருந்தான். ஜெகநாதனுக்கு துக்கம் தொண்டையை இறுக்கியது. மேலுக்கு பலமுறை கனைத்து கொண்டார். அகிலா அக்கா, அன்னைக்கு தெரியாம உன்கிட்ட கோவிச்சுண்டு சாப்பாட்டு தட்டை தள்ளினேன். நினைச்சி ரொம்ப வருத்தப்படுறேன், மன்னிச்சுக்கோ அக்கா. அம்மாவுக்கு அப்புறம் நீதான் எங்களுக்கெல்லாம் அம்மா வாட்டமா ஆதரவா இருந்த. இனி யார்கிட்ட எங்க கஷ்டத்தை சொல்லிக்க போறோம்? விம்மினாள் பானு.
அவள் கண்ணீரை தன் புடவை தலைப்பால் அகிலா துடைத்தாள். சித்ரா, படிப்பில் உன்னை விட கெட்டிக்காரி. ஆனா வயசுல நீ மூத்தவ. வீட்டு பொறுப்பு இனி உன்னுடையது. திலீப்பை பத்திரமா பார்த்துக்கோ. கௌசிக்கு காப்பி பிடிக்காது, கோகோ தான் சாப்பிடுவான். கோவிச்சுண்டு அவனை அடிச்சிடாதே. பாவம், எல்லாம் தாயில்லாத குழந்தைகள். பானு, நீதான் இனிமேல் அவங்களுக்கெல்லாம் தாய், மறக்காதே. விம்மிக் கொண்டு சகோதரியை இறுக தழுவி கொண்டாள் அகிலா. நாழியாச்சி, இன்னும் அங்கே என்ன? ஜெகநாதனின் அதட்டல் குரல் வாசலில் ஒலித்தது. எல்லோரிடமும் விடைபெற்று கொண்டு நடந்தாள். அசையாது ஓங்கி உயரமாக மரம்போல் ஓரிடத்தில் நின்று கொண்டிருந்த மாமா ராமுவை கண்டதும் மறுபடியும் அவளுக்கு துக்கம் பீறிட்டு கொண்டு வந்தது. பொங்கி புரண்ட உணர்வுகளை சமாளித்து கொண்டு அருகில் வந்தாள். மாமா, இந்த புடவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மோதிரமும் ரொம்ப அழகா இருக்கு. இரண்டையும் பத்திரமா வச்சுப்பேன். ரொம்ப thanks மாமா. எப்பவும் போல குழந்தைகளை அப்பப்போ வந்து பார்த்துக்கோங்க. ஏதாவது மனசை விட்டு சொல்லிக்கணும் போல கஷ்டமா இருந்தா உங்களுக்கு கடுதாசி போடலாமா மாமா? திக்கி திணறியபடி கேட்டுவிட்டு நிமிர்ந்து பார்த்தாள். உடலும் உள்ளமும் பதறி போய்விட்டான் அவன். பேஷா அம்மா, கடுதாசி போடலாம். இந்தா, இதை உன் கை செலவுக்கு வச்சுக்கோ என்று சீர்வரிசை போக மீதமாகி விட்டதென்று அவனிடம் ராஜம் கொடுத்த 52 ரூபாய் 10 பைசா பையில் இருந்ததை அப்படியே எடுத்து அவள் கையில் கொடுத்தான். கடுதாசி எழுத தபால் செலவுக்கு அவ கையை எதிர்பார்க்க வேண்டாம். போனதும் பணம் கேட்டுண்டு நின்னா நன்னா இருக்காது. அதனால இதை கடுதாசி போடணும்னு தோணும்போது என் ஒர்க் ஷாப் அட்ரஸுக்கு போடு. சமத்தா இரு. ஆசீர்வதித்தான். விழுந்து நமஸ்கரித்தாள். அவனது கால்களின் மேல் விழுந்த அவள் கண்ணீர் சுட்டது. மௌனமாக விடைபெற்று கொண்டு டாக்ஸியின் பின் ஆசனத்தில் அவள் ஏறிக்கொண்டாள். அவளது கடைசி பார்வை கபடமற்ற அந்த குழந்தையின் பார்வையில் விரக்தி நிறைந்திருந்தது. என் ஆசைகளெல்லாம் இன்றோடு அஸ்தமித்து போச்சு மாமா. சொல்லாது சொன்ன அந்த பார்வை அவனது உள்ளத்தை சுட்டெரித்தது. கூச்சல், குட்பை, அழுகை, விம்மலுடன் டாக்ஸிகள் புறப்பட்டன.